தமிழருவியின் பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குவோர். இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம். வணக்கம், இது தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று பதினைந்தாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். நாட்டில் கண் சத்திர சிகிச்சைகளை உடனடியாக மேற்கொள்ளும் மருத்துவமனையாக யாழ்ப்பாண போதனா மருத்துவமனை திகழ்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவிக்கின்றார். கண் சுகாதாரம் தொடர்பான தேசிய கொள்கை திட்டத்தினை மேம்படுத்துவதற்கான ஒத்திவைப்பு வேலை பிரேதனை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் யாழ் போதனா மருத்துவமனையின் கண் சத்திர சிகிச்சை நிபுணர் முத்துசாமி மலரவன் தலைமையேற்று கண் தொடர்பான சத்திர சிகிச்சைகளை விரைவுபடுத்தி வருவதாகவும் குறித்த பிரேரணையில் தெரிவிக்கப்பட்டது. அதன்படி கண் சுகாதாரம் தொடர்பான தேசிய வேலை திட்டத்தினை அமல்படுத்த வேண்டும் என அர்ச்சுனா ராமநாதன் கோரிக்கை விடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. புதிய தேர்தல் ஆணையாளர் நாயகமாக ரசிக பீரிஸ் தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். தேர்தல் ஆணையாளர் நாயகமாக கடமையாற்றிய சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா தனது பதவியிலிருந்தும் அரச சேவையிலிருந்தும் ஓய்வு பெற்றார். அரச துறையின் முப்பத்தி நான்கு ஆண்டுகள் பணியாற்றிய பின்னர் தான் பதவி விலகுவதாகவும் அவர் அறிக்கை ஒன்றில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து நல்லூர் யாழ் மாநகர சபைக்கு சொந்தமான காணியில் மாவீரர் நினைவேந்தலை அனுஷ்டிப்பதற்கான பணிகளை ஆரம்பித்துள்ளன. மாவீரர் வாரம் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி ஆரம்பிக்க உள்ள நிலையில் குறித்த காணியில் ஆரம்ப கட்ட பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது யாழ் மாநகர மேயர், பிரதி மேயர், சபை உறுப்பினர்கள், முன்னாள் மாநகர சபை உறுப்பினர்கள், அரசியல் கட்சிகளின் பிரதிகள் என பலரும் பங்கேற்றனர். நல்லூரில் தியாகதீபம் திலீபனின் நினைவு தூவிக்கு முன்பாக உள்ள யாழ் மாநகர சபைக்கு சொந்தமான காணியின் கடந்த சில வருடங்களாக மாவீரர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு காட்சிப்படுத்தலும் மாவீரர் நாள் நினைவேந்தலும் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் இந்த ஆண்டு அந்த பகுதியில் வழமையாக மாவீரர் நினைவேந்தல் பணிகளை முன்னெடுக்கும் தரப்புக்கு போட்டியாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமக்கே குறித்த காணியை வழங்க வேண்டும் என கோரி வந்தனர். ஒரு காணியை இரண்டு தரப்புகள் கோரியதால் அதனை யாருக்கு வழங்குவது என்பதில் முடிவு எட்டப்படாத நிலை காணப்பட்டது.
இதையடுத்து யாழ் மாநகர சபையின் கடந்த அமர்வில் கருத்து தெரிவித்த மாநகர மேயர் திருமதி மதிவதனி விவேகானந்தராயா இம்முறை அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளையும் இணைத்து குறித்த காணியில் மாவீரர் நினைவேந்தலை முன்னெடுக்கப் போவதாக அறிவித்தார். இந்த யோசனையை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தவிர்த்து யாழ் மாநகர சபையில் ஏனைய தமிழ் கட்சிகளின் உறுப்பினர்கள் வரவேற்றன. இதையடுத்து குறித்த காணியில் மாவீரர் நினைவேந்தலை அனுஷ்டிப்பதற்கான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதன்போது கருத்து தெரிவித்த மாநகர மேயரும் பிரதி மேயரும் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் மரணித்த மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்த அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. Sri Lanka ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் இழப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டின் முதல் ஐந்து மாதங்களில் ரூபா பன்னிரண்டு தசம் ஆறு பில்லியனாக அதிகரித்துள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. சரக்கு வருவாய் வீழ்ச்சி மற்றும் விமான பராமரிப்பு செலவு அதிகரிப்பு ஆகியவையே இதற்கு காரணம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டின் இரண்டாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நூற்றி பதினெட்டு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆதரவாக நூற்றி அறுபது வாக்குகளும் எதிராக நாற்பத்தி இரண்டு வாக்குகளும் கிடைக்கப்பெற்றன. இதேவேளை பாதீட்டு வாக்கெடுப்பில் எட்டு உறுப்பினர்கள் கலந்து கொள்ளவில்லை. அதன்படி பாதீட்டின் இரண்டாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நூற்றி பதினெட்டு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பாதீட்டுக்கு எதிராக வாக்களித்திருந்தார். எனினும் மலையக மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன், மனோ கணேசன், பழனி திகாம்பரம் உள்ளிட்டவர்கள் ஆதரவாக வாக்களித்திருந்தனர். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதன அதிகரிப்பை கருத்தில் கொண்டு பாதீட்டுக்கு ஆதரவளித்ததாக அவர்கள் குறிப்பிட்டனர். மேலும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் பாதீட்டுக்கு ஆதரவளித்தார். போதைப்பொருள் மற்றும் மதுபான விற்பனை மூலம் திரட்டப்பட்டதாக கூறப்படும் ஒரு பெண்ணுக்கு சொந்தமான பெருமளவு சொத்துக்களை முடக்குவதற்கு சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு தீர்மானித்துள்ளது. முன்னதாக பண மோசடி குற்றச்சாட்டில் அந்த பெண்ணின் கணவருக்கு எதிராக விசாரணைகள் தொடங்கப்பட்டன. விசாரணைகளின் போது சட்டவிரோத முறையில் திரட்டப்பட்ட பணத்தை அவரது மனைவி சொத்துக்களில் முதலீடு செய்துள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் நாற்பத்தைந்து வயதுடைய சந்தேக நபரான அப்பெண் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சட்டவிரோதமாக ஈட்டிய பணத்தை பயன்படுத்தி எகலியகொட இரத்தினபுரி வீதிக்கு அருகாமையில் மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலுள்ள மூன்று காணிகளையும் ஆறு பேஜ் காணியையும் வாங்கி கடையுடன் கூடிய இரண்டு மாடி கட்டிடம் ஒன்றை கட்டியுள்ளார் என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த சொத்துக்கள் அனைத்தும் பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் ஏழு நாட்கள் வரை விற்பனை செய்யவோ பயன்படுத்தவோ முடியாதபடி செயலிழக்க செய்யப்பட்டுள்ளன.
நாடு முழுவதிலும் அக்டோபர் முப்பதாம் தேதி முதல் நவம்பர் பதிமூன்றாம் தேதி வரை மேற்கொள்ளப்பட்ட போதைப்பொருள் சுற்றி வளைப்பின் போது பதினாறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீசின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த சுற்றி வளைப்பில் நாடு தழுவிய ரீதியில் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடனும் நூற்றி பத்து கிலோ அஞ்சூற்றி ஐம்பத்தி ஆறு கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் அறுநூறு கிலோ தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கிராம் ஐஸ் போதைப் பொருளும் பத்து கிராம் ஹொக்கோயின் போதைப் பொருளும் நானூற்றி ஐம்பத்தி எட்டு கிலோ இருநூற்றி பதினாறு கிராம் கஞ்சா போதைப் பொருளும் பத்து லட்சத்தியே பதினையாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கஞ்சா செடிகளும் நாலு கிலோ எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு கிராம் ஹுஸ் போதைப் பொருளும் இருபத்தி ஐந்து கிலோ நானூற்றி எண்பத்தி மூன்று கிராம் ஹசேஸ் போதைப் பொருளும் நாற்பத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்கு மாத்திரைகளும் முப்பத்தி ஆறு கிலோ நூற்றி எழுபத்தி ஆறு கிராம் மாவா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டவர்களில் முன்னூற்றி பதிமூன்று பேரை புனர்வாழ்வு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது என்றும் போலீசின் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் செயல்பாடுகளுக்கு எதிராக ஐக்கிய மக்கள் சக்தியால் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ள பொது எதிரணியில் இணைவதற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தீர்மானித்துள்ளது. அதன்படி தமது தீர்மானத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வெளிப்படுத்தியுள்ளார். ஜனநாயகத்திற்கு எதிராக அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படும் செயல்பாடுகளுக்கு தமது ஒத்துழைப்பை வழங்குவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவும் இதன்போது தெரிவித்தார். நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குபவர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். மூன்று கண்காணிப்பு செயற்கைக்கோள்களை ஒரே நேரத்தில் விண்ணில் ஏவ உள்ளதாக ஈரான் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. ஈரானில் தயாரிக்கப்பட்ட பயா, யாவர், ஹோப்சர் ஆகிய மூன்று கண்காணிப்பு செயற்கைக்கோள்களை அடுத்த மூன்று மாதங்களுக்குள் ஒரே நேரத்தில் விண்ணில் ஏவ திட்டமிடப்பட்டுள்ளதாக ஈரான் குறிப்பிட்டுள்ளது. பல ஆண்டுகளாக மேற்கத்திய நாடுகள் விதித்த பல்வேறு தடைகள் இருந்த போதிலும் விண்வெளி திட்டத்தில் பெரிய முன்னேற்றங்களை ஈரான் கண்டுள்ளதாக ஈரானிய விண்வெளி அமைப்பின் தலைவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இதற்கான திகதி விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். இதன்படி குறித்த செயற்கைக்கோள்கள் விவசாயம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு தொடர்பான தரவுகளை வழங்கும் எனவும் ஈரான் குறிப்பிட்டுள்ளது. தேர்தல் ஆணையம் நேரடியாக பணியாளர்களை நியமிப்பது இல்லை. அந்தந்த மாவட்டத்திலுள்ள ஆட்சித் தலைவர்களும் மாநகராட்சி ஆணையாளர்களும் பி எல் ஓ அலுவலர்களை நியமிக்கின்றார்கள். இந்த அலுவலர்களை நியமிக்கும் போது தகுதியானவர்களை நியமிப்பதில்லை. இதனால் பல இடங்களில் குளறுபடி நடந்துள்ளது என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள முகவரிகளோடு இணைந்திருங்கள். எமது இணையதள முகவரிகள் கீழே குறிப்பிடப்படுகின்றன. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.